Hello friends, welcome to Arasi samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் காராமணி மசாலா சுண்டல் செஞ்சுக்கலாம். நான் வந்து காராமணியை ஒரு 7 மணி நேரம் ஊற வச்சு குக்கரில் அவிச்சு எடுத்திருக்கேன். தண்ணி வடித்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு வாணல் வச்சுருக்கேன். 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு பெருஞ்சீரகம் அரை ஸ்பூன், வெங்காயம், கருவேப்பிலை போட்டிருக்கேன். இப்போ நாம் வந்து மசாலாவுக்கு கரம் மசாலா, சாட் மசாலா, தனி மிளகாய்த்தூள் 3, மஞ்சத்தூள் போட்டுக்கலாம், உப்பு போட்டுக்கலாம். காராமணிலேயும் நான் உப்பு போட்டிருக்கேன், அதுக்கேற்ற மாதிரி நம்ம போட்டுக்கலாம். இந்த வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அடுத்தது என்ன போடலான்னு பார்க்கலாம். இந்த மசாலாவுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் பெருங்காயத்தூள் உப்பு போட்டிருக்கேன். இப்போ கொஞ்சம் வெங்காயம் வதங்கிடுச்சு, மசாலா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நாம் கொஞ்சம் அரிசி மாவு போட்டுக்கலாம். புதுசாக இருக்கேன்னு பார்க்காதீங்க, கொஞ்சம் திக்னஸ் வரும். இந்த இதுலேயே போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். இந்த அரிசி மாவை இந்த எண்ணெயிலே லேசாக வதக்கிட்டு தண்ணி விட்டுக்கலாம். இப்போ இந்த அரிசி மாவோட இந்த மசாலா சேர்ந்துடுச்சு. இப்போ நம்ம வந்து இதில் வந்து பாதி இதை இதில் போட்டுக்கலாம். இப்போ சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். இதை நம்ம அப்படியே சப்பாத்தி எல்லாத்துக்கும் தொட்டுக்கலாம். நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸாக சாப்பிட்லாம். பீச்சில் வந்து மசாலா சுண்டல் விற்பாங்க, பட்டாணி சுண்டல், அந்த டேஸ்ட்டில் நான் செய்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதை மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். நான் இது ஏற்கனவே செஞ்சுருக்கேன், நல்லா தான் இருக்குது. நம்மளோட காராமணி மசாலா ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து கொஞ்சம் போல் மாங்காய் போட்டுக்கலாம். இப்போ நம்ம பீச்சில் சாப்பிட்ற மாதிரி மாங்காயோட சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மசாலா வந்து சாப்பிடும்போது நல்லா ருசியாக இருக்கும். இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். நம்மளோட காராமணி சுண்டல், மசாலா சுண்டல், மாங்காய்லாம் போட்டிருக்கேன். பாருங்கள், மாங்காய் போட்டிருக்கேன். இப்போ சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ சிம்பிளாக இதை சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம சாப்பிட்டுக்கலாம். நான் இப்போ எடுத்து வச்சுக்கிறேன். வாங்க, நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப ருசியாக இருக்கும். பீச்சில் தான் போய் சாப்பிட்ணும் கிடையாது. பீச்சில் பட்டாணி மட்டும்தான் இது மாதிரி செய்வாங்க. நம்ம காராமணியில் வீட்டில் செஞ்சு பார்த்தா ப்ரோட்டீன் சத்து அதிகமாக உள்ளது. நம்ம வீட்டிலேயே செய்யும்போது நம்ம இன்னும் கொஞ்சம் நல்லா சாப்பிட்லாம்.